கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவைக்காக மட்டும் ஒரு மனுஷன்கிட்ட அன்பை காட்டிட்டு தேவை முடிந்தவுடன் வெறுத்து விட்டு போகிற எண்ணம் எழும்பக்கூடாது. ஆண்டவரை அறிந்த ஒரு பிள்ளையின் இருதயத்திற்குள் தேவைக்காக மட்டும் பேசிவிட்டு காரியம் முடிந்தவுடன் யாரோ ஒருவரை போல நடிக்கவும் கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லோருமே வேதத்துல ஒரு காரியத்தை பார்க்கிற பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் என்ன தெரியுமா சொல்கிறது? அதற்கு யெப்தா கீலேயாத்தின் மூப்பரை பார்த்து, நீங்கள் அல்லவா என்னை பகைத்து என் தகப்பன் வீட்டிலிருந்து என்னை துரத்தினவர்கள்? இப்பொழுது உங்களுக்கு ஆபத்து நேரிட்டிருக்கிற சமயத்தில் நீங்கள் என்னிடத்தில் ஏன் வருகிறீர்கள் என்று கேட்கின்றார் இல்லையா? அன்புக்குரியவர்களே, யெப்தா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன் பராக்கிரமசாலி, சரியா? அவர் வந்து ஒரு பரஸ்திரியின் மகன். ஆனால் தகப்பன் யார்? கீலேயாத். அந்த கீலேயாத்திற்கு ஏற்கனவே ஆஹ் ஏராளம் பிள்ளைகள் இருந்தாங்க. அந்த பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த யெப்தாவை அந்த தேசத்தை விட்டே துரத்திட்டாங்க. நீங்க வந் நீ வந்து என்னுடைய அஹ் தகப்பனுக்கு சுதந்திரம் கிடையாது, ஆகையினால் நீ எங்களை விட்டு கடந்து போன்னு சொல்லிட்டு இவனுடைய வேறு சகோதரர்களும் அந்த தேசத்துல இருக்கிறவங்களும் சேர்ந்து இந்த யெப்தாவை துரத்திட்டாங்க. அதனால இவர் கீலேயாத் தேசத்துல இருந்து தோப் தேசம் எனப்படுகிற ஒரு இடத்துல வந்துதான் குடியிருக்கிறாரு இந்த யெப்தா. என்ன நடந்து தெரியுமா? இப்போ திடீரென்று அம்மோன் புத்திரர்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேல, அதாவது இந்த கீலேயாத் ஜனங்கள் எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்கள் தான், இவங்க மேல யுத்தத்துக்கு வருகிற செய்தி இவங்க காதுக்கு வந்துட்டு உடனே பயந்து போய், நம்ம எல்லாராலையுமே அம்மோன் புத்திரரை என்ன பண்ண முடியாது, தோற்கடிக்க முடியாது, யெப்தா பராக்கிரமசாலியானவன், அதனால யெப்தா கிட்ட போய் அவரை கூட்டிட்டு வந்தாதான் நமக்கு சேஃப்னு சொல்லிட்டு இந்த கீலேயாத்தின் மூப்பர்கள் துரத்தி விட்டவங்க எல்லாரும் சேர்ந்து வந்துதான் யெப்தா கிட்ட கேட்டாங்க, அம்மோன் புத்திரர்கள் இப்பொழுது இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் பண்ண வராங்களாம், அதனால நீ தான் வந்து அதற்கு சேனாதிபதியும் தலைவனுமாக நின்று அந்த யுத்தத்துல நமக்கு ஜெயத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே, ஆபத்து வந்த உடனே, தங்களால முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த யெப்தாவை பார்க்க வந்துட்டாங்க இல்லையா? அப்பதான் யெப்தா என்ன தெரியுமா சொல்றாரு? அப்பதான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. என்ன, நீங்க ஏற்கனவே அப்பா வீட்டுல இருந்து துரத்தி அனுப்பினவங்க நீங்க தானே, இப்போ உங்களுக்கு ஆபத்து வந்த உடனே மட்டும் என்ன ஏன் நீங்க தேடி வர்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சரி, ஆனா ஒரு கண்டிஷன், நான் அந்த இடத்துல யுத்தத்துக்கு நான் போகிறேன், ஓகே, ஆனா இந்த தே கீலேயாத் தேசத்திற்கு நீங்க எங்களை என்ன தலைவனா நீங்க நியமிக்கணும்னு சொல்லிட்டு அதற்கு அவர் ஒரு நிபந்தனையும் வைக்கிறார். அந்த நிபந்தனை அவங்க ஏற்றுக்கொள்றாங்க. இவரும் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த அம்மோன் புத்திரர்கள் இவங்களுக்கு எதிராக வருகிற காரியங்களை குறித்து இவரும் அதுல அந்த காரியங்களுக்கு கூட பங்கெடுக்கிறாங்க. ஏன்னா அன்பு ஜனமே, இந்த பகுதியை மட்டும் நம்ம ஆராய்ந்து பார்க்கிற பொழுது, அதாவது இந்த யெப்தாவை இவங்க ஏற்கனவே துரோகம் செஞ்சு துரத்தி விட்டுட்டாங்க இல்லையா? இவ அவ அவங்களுக்கு விரோதமா யெப்தா எந்த ஒரு தீமையுமே செய்யல. ஆனா அவருடைய குடும்பத்தார் அவங்கள விரட்டிட்டாங்க, தேசத்தார் அவங்கள புறக்கணிச்சிட்டாங்க. ஆனா இவர் ஒரு பராக்கிரமசாலின்னு மட்டும் தெரிந்த ஒரு காரியம். அதனால பிரச்சனை வந்த உடனே தேவைக்காக தேடி வருகிற ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க. இந்த தவறு என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் சரிதான், நம்ம ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு சுபாவம் இருக்கக்கூடாது. தேவைக்காக மட்டும் ஒருவர்கிட்ட போய் அந்த தேவையை சொல்லி உங்களால மட்டும்தான் இதை செய்ய முடியும், நீங்க நினைச்சாதான் இந்த காரியம் வாய்க்கும்னு சொல்லிட்டு நல்ல பிள்ளை மாதிரி ரொம்ப பணிவோட பேசி காரியம் நடந்து முடிந்த உடனே அவங்க கிட்ட பேசாம அவங்கள கண்டுக்காம அவங்கள நம்ம புறக்கணித்துட்டு இருந்தா தேவன் அதை விரும்புவாரா என்ன? நிச்சயமாக தேவன் விரும்ப மாட்டார். இப்படி அநேக ஜனங்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. அது மட்டுமா, மனுஷங்கிட்ட மட்டும் இல்ல, ஆண்டவர் கிட்ட கூட தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா மட்டும் ஆண்டவருடைய சமூகத்தை தேடி போவது, ஆலயத்திற்கு போவது, ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது எல்லாம் செய்வாங்க. ஒரு வியாதி வந்த உடனே, இல்ல ஒரு போராட்டம் வந்த உடனே, ஒரு பிரச்சனை வந்த உடனே, தங்களால முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை வந்த உடனே எங்க தேடி போவாங்க? ஆண்டவரை தேடி போவாங்க. ஆனா தங்களால இதையெல்லாம் செய்ய முடியும், தங்களால இந்த காரியத்தை வாங்க முடியும், இதை சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு வழி அவங்களுக்கு கிடைச்சுன்னா ஆண்டவர் தேவையில்லை, அவர்கிட்ட போறது எண்ணம் கிடையாது. ஆனா அவங்களால முடியாதுன்னு தெரிஞ்சா, யார் இந்த கீலேயாத்துல உள்ள மக்களை போல அம்மோன் புத்திரரை தங்களால என்ன பண்ண முடியாது, துரத்த முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, யெப்தாவை நோக்கி போகிறாங்க. அதே போலதான் அநேகர் இன்றைக்கு தங்களால முடியாது, தங்களால இதை சமாளிக்க முடியாது, இதை செய்ய முடியாது, இதை முடிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே யாரை தேடி போறாங்க? ஆண்டவரை தேடி போற ஜனங்கள் இருக்கிறாங்க. இல்ல ஏதாவது ஒரு மனுஷனை தேடி போறவங்க இருக்கிறாங்க. அன்பு ஜனமே, இந்த குணம் சரியான குணம் அல்ல. தேவன் இதனை விரும்புகிறவரும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுபாவம் இருக்க வேண்டும் தெரியுமா? தேவைக்காக மட்டும் இல்லைங்க, தேவை இருக்கோ இல்லையோ அந்த தேவையே தேவன் என்று தேட வேண்டும். அதே சமயத்துல ஒரு மனுஷனையும் நம்ம தேவைக்காக பயன்படுத்தாம அன்பு என்கின்ற ஒரு கருணை இருதயத்தோடு கூட எல்லா நேரத்திலும் அவங்க உதவி செய்தாலும் உதவி செய்யாவிட்டாலும், உங்க கூட இருந்தாலும் உங்க கூட இல்லாவிட்டாலும் ஒரே மனதோடு கூட நேசிக்கிற இருதயம் இருக்க வேண்டுமே தவிர காரியத்திற்காக மட்டும் பயன்படுத்துகிற எண்ணமும் இருக்கக்கூடாது. தேவைக்காக மட்டும் அவங்க கிட்ட பழகிற இருதயம் இருக்கக்கூடாது. அதை மீறி பழகி விட்டாலும் தேவை முடிந்தவுடன் மறந்து விட்டு துரோகம் செய்து விட்டு கடந்து வருகிற ஒரு சுபாவம் நமக்குள்ள இருக்கக்கூடாது என்று இந்த வேத பகுதி நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தேவைக்காக பழகாதீங்க, யாரிட்டும் அந்த தேவனிடத்திலும் தேவைக்காக மட்டும் கடந்து வருகிற எண்ணத்தோடும் இராதீங்க. எல்லா நிலையிலும் எல்லா காலத்திலும் தேவனையும் மனுஷர்கள் மத்தியிலும் அன்புள்ள எண்ணத்தோடும் உண்மையுள்ள இருதயத்தோடும் கூட வாழுங்க. தேவன் அதனை மிகவும் அதிகமாக விரும்புகின்றார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்களிடத்திலே நாங்கள் காணாமற் போன ஆட்டை போல அலைந்தது நிமித்தமாக எங்களை தேடி வந்தீங்க. தேடி வந்த பிறகு அப்படி எங்களை விட்டு விட்டு போகலப்பா. எங்களுக்கு தேவையானவற்றையும் கொடுத்து, ஜீவனை கொடுத்து, கிருபையை கொடுத்து, எங்களுக்கு தேவையான எல்லா விதமான காரியங்களையும் கொடுத்து, பரலோகத்தில் நாங்கள் கடைசி நாட்கள்ல வந்து உம்மோடு கூட உறவாட வேண்டும் என்கின்ற காரியத்தை எல்லாவற்றையும் எங்களுக்காக இந்நாள் மட்டும் ஆயத்தப்படுத்துறீங்க அப்பா. கூட இருந்து எங்களை பாதையில நீங்க விட்டுட்டு போகல. ஆனா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்க இன்னைக்கு மனுஷங்க கிட்ட மட்டும் இல்ல அப்பா, உங்ககிட்ட கூட தேவைக்கு மட்டும் வந்து நிக்கிறோம், தேவைக்கு மட்டும் காரியத்துக்காக ஜெபிக்கிறோம். அதை முடிந்த உடனே ஜெபம் இல்ல, வேதம் வாசிக்கிறது இல்ல, ஆண்டவரை குறித்த சிந்தை இல்ல, அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை இல்ல. மனுஷங்க மத்தியிலும் தேவைக்காக போறோம், அந்த தேவை முடிந்தவுடன் அவங்க கிட்ட நாங்க பேசுறது இல்ல, அவங்க கூட நாங்க இணைந்து செயல்படுகிறது இல்ல. அப்படி எங்க காரியம் முடிந்தவுடன் நாங்க விட்டு விட்டு வருகிறோம் அப்பா. இப்பேற்பட்ட சுபாவங்கள் உம்முடைய பிள்ளைகளாக எங்களிடத்துல இராத படிக்கு எல்லா நிலையிலும் ஒரே எண்ணத்தோடு கூட வாழுகிற கிருபையை தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.